வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பேராற்றல் கருணையினால் இயற்கை யோகா மையம் இன்று அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் யோகாவை பற்றி சொன்ன கருத்தை சொல்லி மகிழ்கிறது. யோகம் என்றால் என்ன? தீயவினை பதிவுகளை திருத்தி போக்கி தெளிவான அறிவின் விழிப்பில் நிலைத்து என்றும், துயவினை தேர்ந்தாற்றி துன்பம் நீக்கும் தொழில்களையே கடமை என தேர்ந்து செய்து நேயமுடன் தொண்டாற்றி இன்பம் துய்க்கும் நிறைவாழ்வாம் நெறியதுவே யோகம். தீயவினை பதிவுகளை திருத்தி போக்கி தெளிவான அறிவின் விழிப்பில் நிலைத்து என்றும், துயவினை தேர்ந்தாற்றி துன்பம் நீக்கும் தொழில்களையே கடமையென தேர்ந்து செய்து மாயமெனும் அறிவறிந்து, மாயமெனும் மறைபொருளாம் அறிவறிந்து, மாயமெனும் மறைபொருளாம் அறிவு அறிந்து மண்ணுலகில் எவ்வுயிர்க்கும் துன்பம் நீக்க நேயமுடன் தொண்டாற்றி இன்பம் துய்க்கும் நிறைவாழ்வாம் நெறி அதுவே யோகம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.